இன்றைய வேதவசனம் 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் தேவன் அநேகரை கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் அவருடைய சத்தத்தை கேட்டு நடந்து வருகிறீர்கள்? அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய வழிகளில் வருகிறவர்களுக்கு நிச்சயமாக விடுதலை உண்டு. இன்று அநேகர் துன்பத்தின் பாதையில் நடந்து செல்லுகிறீர்கள், வேதனைகள் மத்தியில் நிற்கிறீர்கள். ஆனாலும் அவருடைய வழியில் நடந்து வர விருப்பம் இல்லை, அவரை இறுக பற்றி கொள்ள விருப்பம் இல்லை. ஏன் தெரியுமா? அவருடைய பாதைகளில் நீங்கள் வந்தால் விடுதலை பெற்று விடுவீர்கள். அதனால் தான் சத்துருவானவன் அவருடைய சத்தத்தை கேட்காதபடி உங்கள் செவிகளை அடைத்து வைத்திருக்கிறான். அவரை நோக்கி பார்க்காதபடி உங்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்று அநேக தேவ பிள்ளைகள் விழுந்து போகிறார்கள். அதற்கு காரணம் அவர்களுக்குள்ளே தற்பெருமை வெளியானதே காரணமாய் இருக்கிறது. அதனால் தேவன் சாதாரண மனிதர்களை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை இந்த பூமியில் செய்ய ஆயத்தமாகி விட்டார். வாழ்நாள் முழுவதும் ஊழியம் செய்த பிரதான ஆசாரியராயிருந்த ஏலியிடம் பேசாமல் சிறு பையனான சாமுவேலிடம் கர்த்தர் பேசினார். உம்மை பெரியவன் என்று எண்ணி உமக்கு கீழ் இருப்பவர்களின் வரங்களையும் திறமைகளையும் குறைவாக எண்ணாதீர், பயன்படுத்தாமல் விட்டு விடாதீர், அவர்களுக்கு இடம் கொடுப்பீராக. அவ்வாறாக கர்த்தர் ஒரு ஊழியத்தையும் வரத்தையும் பொறுப்பையும் திறமையையும் உங்களுக்கு கொடுத்தால் அதை கர்த்தருக்கென்று பயன்படுத்த தவறாதீர்கள். யாரை கொண்டும் தன் ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு கர்த்தரால் முடியும். அதனால் ஏலி சாமுவேலை சரியாக வழி நடத்தினார். சிறு வயதிலேயே பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற வழிகளில் நாங்கள் நடத்துவதில் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தர் சாமுவேலுடன் இருந்தார். நாம் கர்த்தரோடு இருந்தால் சாமுவேலோடு இருந்த கர்த்தர் நம்மோடும் இருப்பாராக. அவருடைய சத்தியத்தை கேட்டு அதன் வழிகளில் நாங்கள் வரும்போது, அவருடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி சாய்க்கும் போது, அவருடைய சித்தத்தை நாங்கள் பூமியில் செய்யும் போது அவர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.